மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி 30 ரஞ்சனியும் ரகசிய குகையும். அப்போ ரஞ்சனி கையில் இருக்கிற சூரிய முத்திரை மந்திரக்கோளில் இருந்து திடீரென பயங்கரமாக நெருப்பு வருது. அந்த நெருப்பு ராக்கே பாம்பு மேலே பற்றுது. இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பாம்பு நெருப்போட சூடு தாங்க முடியாமல் ஜன்னலை உடச்சி வெளியே ஓடிடுது. மாயாவி மக்கள் அதை விரட்டி விடுறாங்க. அது வேகமாக அந்த இடத்த விட்டு காட்டுப்பகுதிக்கு ஓடிடுது. மாஸ்டர் விக்கி மற்றும் அபிக்கிளி அரைக்கதவை உடைச்சிடுறாங்க. ரஞ்சனி மற்றும் ராகுல் வீட்டுக்கு வெளியே ஓடி வந்துடுறாங்க. நெருப்பு தீவிரமாக பட்டதால் மாஸ்டர் விக்கி வீடு முழுவதும் எரிய ஆரம்பிச்சிருது. மேலும் மந்திர பொருட்கள் மற்றும் புத்தகங்கள் அனைத்தும் எரிந்து விடுகின்றன. அப்போ ராகுலோட மந்திரக்கோளில் இருந்து எதிர்பாராத விதமாக தண்ணீர் வருது. அது தானாகவே மாஸ்டர் விக்கி வீடு முழுவதும் தண்ணீர் ஊற்றி நெருப்பு அணைச்சிருது. இதை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. மேலும் மாயாவி மக்கள் ரஞ்சனி ராகுல் தப்பிச்சிட்டாங்க, மாஸ்டர் விக்கி வீடும் தப்பிச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறாங்க. அப்போ அபிக்கிளி எதுக்காக உள்பக்கமாக தாழ்பால் போட்டு தூங்குனீங்கன்னு கேட்குது. அதுக்கு ரஞ்சனி நாங்கள் தாழ்பால் போடவே இல்லைன்னு சொல்கிறா. மேலும் மாஸ்டர் விக்கி அப்போ ஜன்னலை திறந்து ஏன் தூங்குனீங்க, அது வழியாகத்தான் பாம்பு வந்திருக்கும்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ராகுல் நான் தான் ஜன்னலை மூடிட்டு தூங்குனேன், ஆனால் பாம்பு எப்படி உள்ளே வந்துச்சுன்னு தெரியலை. மேலும் பாம்பு உள்ளே இருக்கும்போது ஜன்னல் மூடிதான் இருந்துச்சு, அந்த ராக்கே பாம்பு ஜன்னலை உடைச்சி தான் வெளியே போச்சுன்னு சொல்கிறான். இதை கேட்ட எல்லாரும் ஒரு நிமிடம் அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ அபிக்கிளி எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லுது. அது என்னன்னா, மூடிய ஜன்னல் வழியாக ஒரு பாம்பு உள்ளே வர முடியாது. மேலும் பாம்பால் ஒரு ஜன்னலை திறந்து மூடவும் முடியாது. அரைக்கதவை உள்பக்கமாக தாழ்பால் போடவும் முடியாது. அப்போ இந்த பாம்பை யாரோ ஒருத்தர் கட்டுப்படுத்துகிறாங்க. அவங்க தான் இங்கே வந்து உங்கள் அறையில் பாம்பை விட்டுருக்காங்க. மேலும் அவங்க மாய சக்தியை வச்சு அறையையும் ஜன்னலையும் சத்தமே கேட்காம மூடியிருக்காங்கன்னு சொல்லுது. இதை கேட்ட எல்லாரும் ஆமாம் நீ சொல்கிறது சரிதான்னு சொல்கிறாங்க. உடனே மாஸ்டர் விக்கி இந்த செய்தியை நாம் கண்டிப்பாக தீவோட தலைவி அனிசா கிட்ட சொல்லணும்னு சொல்கிறாரு. மேலும் நம்ம வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பழுது பார்த்து சரி செய்யணும்னு சொல்கிறாரு. அதை கேட்ட மாயை மக்கள் சிலர், எங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தான் ஆசிரியராக இருந்து பாடம் நடத்துகிறீங்க, அதனால் நாங்கள் உங்கள் வீட்டை பழுது பார்க்குறதுக்கு உதவி செய்கிறோம்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு மாஸ்டர் விக்கி, அபிக்கிளி, ரஞ்சனி மற்றும் ராகுல் தங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் அபிக்கிளி ரஞ்சனி மற்றும் ராகுல் கிட்ட பொழுது விடிந்ததும் நம்ம தலைவி அனிசாவை அரண்மனையில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுது. நமக்கு பாதுகாப்பு கேட்போம்னு சொல்லுது. அதுக்கு ரஞ்சனி மற்றும் ராகுல் ஒத்துக்கிறாங்க. பொழுது விடிந்தது. மாஸ்டர் விக்கி மற்றும் மாயை மக்கள் சிலர் வீட்டை பழுது பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிக்கிளி 3 பேரும் அரண்மனையை நோக்கி போகிறாங்க. அவங்க தலைவி அனிசாவை பார்த்தாங்களா இல்லையா, இதை நீங்கள் அடுத்த பகுதியில் பாருங்கள்.